லஞ்சுக்கு டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணுறவங்களா இருந்தால் சுண்டலை வச்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முதல்ல மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பதினஞ்சு பல்லு சின்ன வெங்காயம், காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா, எட்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். அடுத்து மீடியம் சைஸு இஞ்சியை குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை வந்து கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க. அடுத்து இந்த ரெசிபி வந்து குக்கரில் செய்ய போகிறேன். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். அடுத்து சீரகம், கல்பாசி, பட்டை, ஏலக்காய் எல்லாம் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்து அரைச்ச அந்த தி சின்ன வெங்காயம் பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கிறேங்க. அடுத்து மீடியம் சைஸு தக்காளி ஒன்று சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வதக்கிக்கிறேங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் பிரியாணி பவுட்ரு. பிரியாணி பவுட்ரு இல்லைன்னா சாம்பார் பவுட்ரோடு சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் ஈவனாக வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் ஒரு கப்பு சுண்டலை வேக வச்சு இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு ரைஸுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் சுண்டல் வேக வச்ச தண்ணியை ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். அரை கப்பு தண்ணி நார்மல் வாட்டர் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ அரிசி ஊற வச்சுருந்தேன். ஊற வச்ச அரிசியை இது கூட சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக கொஞ்சமாக நெய் இல்லாட்டினா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். இதை மூடி வச்சு ஒரு ஃப்ளேமை ஹையில் வச்சு ஒரு விசிலும், குறைச்சி வச்சு ஒரு விசிலும் வச்சு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பராக கமகமன்னு வாசனையான sundal biryani ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே அளவுகளுடன் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் Nithilam சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் கொடுங்க. Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.